ஜூலை பதினான்கு இன்றைய நற்செய்தியில இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறுவது, தன்னை யார் யாரெல்லாம் பின்பற்ற நிலைப்பாடு எடுக்கிறார்களோ அவர்கள் உலகிற்கு வேண்டாதவர்களாக மாறிப்போகிறார்கள், அவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட நிராகரிப்பையும் தங்களுடைய சொந்த பந்தங்களை வெறுக்கிற ஒரு சூழலையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆதி கிறிஸ்துவர்கள் அவரை பின்பற்றினதற்காக குடும்பங்களிலிருந்தும் பகுதிகளிலிருந்தும் சொந்தங்களிலிருந்தும் ஏன் தாய் தந்தையிடமிருந்து கூட அவர்கள் நிராகரிக்கப்பட்டதை அவர் அந்த நேரத்தில் இந்த செய்தியின் மூலமாக புரிந்து கொள்ளச் சொல்லுகிறார். இவையெல்லாம் ஏற்படும், தயாராக இருங்கள் என்று சொல்லி. அடுத்து அவர் தன்னை பின்பற்றுகிறவர்கள் அவருடைய வாழ்க்கை என்பது ரோஜா மலர் படுக்கையில் அவர்கள் படுத்துறங்குகிற ஒன்று அல்ல, மாறாக சிலுவை சுமந்து கொண்டு அவரை பின்தொடர்கிற ஒரு வாழ்க்கை. இது வெறுமனே நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று சொல்வதல்ல, இயேசுவை போல உலகினர் சுமையை தாங்கிக் கொண்டு நடக்கிற அளவிற்கான சீடத்துவ எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள அழைக்கிறார். அடுத்து தங்களுக்கு என்ன கிடைக்கும்? இப்படி இயேசுவை பின்தொடர்ந்து சீடர்களாக இருக்கிற போது என்று பார்க்கிற வேளையில நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகிற இறை வார்த்தைக்கு ஏற்ப என்னுடைய சீடு என்பதற்காக ஒருவன் ஒரு குவளை தண்ணீர் கொடுக்கிற போது அவன் ஆசீர்வாதமாக பெறாமல் போகான் என்று சொல்லுகிற ஆசீர்மிகு செய்தியினையும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிற போது இயேசு அவர்களை தொடர்ந்து தன் பணிபுரிய அழைத்து கொண்டே இருக்கிறார், அனுப்பி கொண்டே இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். இன்றும் இந்த இந்திய மண்ணில் நாம் இருக்கிற பகுதியிலே எத்தனையோ இடங்களிலே இயேசுவை அறியாதவர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவரை பின்பற்றுவதும் அறிவிப்பதும் மேலும் அவருக்கு சான்று பகர்வதும் நற்செய்தி அறிவிப்பதும் இவையெல்லாம் நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமைகள் என்பதை உணர்ந்து நாமும் வாழ அழைக்கப்பெற்றிருக்கிறோம் என்பதை உணர்வோம். நம்முடைய வாழ்வில் இப்படிப்பட்ட சீடத்துவத்தை எண்பிக்க வாய்ப்புகள் வருகிற போது ஏற்று வாழுகிறேனா? சீடத்துவம் என்பது வெறுமனே பின்பற்றுதல் மட்டுமல்ல, சான்று பகர்வதும் என்பதை உணர்கிறேனா? சிந்திப்போம். ஆமென்.